கோவை மறை மாவட்டம் ஜீவஜோதி கலை தொடர்பகம் பெருமையுடன் வழங்கும் பாடி புகழ்வோம் பரமனை பாடி புகழ்வோம் உன் முழு இதயத்தோடும் முழு உள்ளத்தோடும் முழு மனதோடும் முழு ஆற்றலோடும் உன் ஆண்டவராகிய கடவுளை அன்பு கூறுவாயாக என்ற இறைவார்த்தைக்கேற்ப அன்பை பாடலாக பாடி இறைவனை மகிமை செஞ்சுட்டு வரும் அப்படி இன்னைக்கு நம்ம நிகழ்ச்சியில பரமனை புகழ்ந்து பாட யாரு வந்திருக்காங்கன்னு ஜெரம் கிட்ட கேட்டு தெரிஞ்சுக்கலாம் ஜூலி இந்த நிகழ்ச்சியில் இது வரைக்கும் குட்டி குழந்தைங்க வந்திருக்காங்க அப்புறம் டீன் ஏஜ்ல வந்திருக்காங்க மேரீட் அன்மேரிட்னு எல்லா ஏஜ்க்குள்ளேயும் வந்திருக்காங்க ரீசெண்டாக பிரதர்ஸ் கூட வந்தாங்க அதே மாதிரி இன்றைக்கி கூட ஸ்பெஷல் தான் ஏன்னா கோவை மறை மாவட்டம் பிரசென்டேஷன் கான்வென்ட் சிஸ்டர்ஸ் தான் இன்னைக்கு நம்ம கூட ஜாயின் பண்ணியிருக்காங்க உங்கள் ஒவ்வொருவரையும் இந்த நிகழ்ச்சிக்கு அன்போடு வருக வருகைன்னு வரவேற்கிறோம் வெல்கம் டு த ஷோ எவ்ரி ஒன் ஜூலி கவனிச்சிங்களா இந்த பக்கம் கீஸு தபலா ஸ்ட்ரீங்ஸ்ன்னு நிறையா இருக்குது ஸோ நான் ரொம்ப எக்ஸைட்டடாக இருக்கேன் முதல் பாட்டு என்னென்னு கேட்டு சொல்லுங்கள் சிஸ்டர் நிகழ்ச்சியோட முதல் பாடலாம் என்ன பாட்டு பாட போறீங்க உயிரானவா அன்பின் உருவானவா அப்படிங்கிற பாட்டை தான் எடுத்திருக்கோம் இந்த பாட்டை ஏன் எடுத்திருக்கேன் அப்படின்னு சொன்னால் இது ரொம்ப மெலடி அப்படியே கேட்குறப்பே ரொம்ப ரம்மியமாக இருக்கும் அப்படியே ஒரு மெடிடேஷன் சாங் மாதிரி இருக்குது அதனால் இது எல்லாத்துக்குமே பிடிக்கும் நானும் ரசித்து இந்த பாட்டை நிறைய தடவை பாடியிருக்கேன் அதனால் இந்த பாட்டை சூஸ் பண்ணியிருக்கேன் ஃபஸ்ட்டு அன்பான இறைவனை புகழ்ந்து பாட வராங்க வாங்க கேட்கலாம் சிஸ்டர்ஸ் நிகழ்ச்சியோட பாட்டே ரொம்ப அழகாக அற்புதமா பாடி கலக்கிட்டாங்க மனுஷங்க மட்டும் இல்ல உலகத்தில் இருக்கிற எல்லா உயிரினங்களுமே இசையால ஈர்க்கப்படும் உங்க இசையால எங்களையும் வசப்படுத்திட்டீங்க மியூசிக் ரொம்ப அருமையா இருந்தது பிரதர்ஸ் ஜெரம் நீ என்ன நினைக்கிற உண்மையிலுமே செஷன் கலக்கிட்டீங்க ஜூலி ஒரு விஷயம் இருக்குது அதாவது மற்ற இன்ஸ்ட்ருமெண்ட்டை விட இந்த வயலின் இருக்குல்லையா அது பிடிக்கிறதுலே ஒரு அழகு இருக்கு ஒரு குழந்த மாதிரி வச்சுட்டு அப்படியே ரகசியம் பேசுகிற மாதிரி தோல்பாட்டிக்கிட்ட வாசிட்டே இருப்பாங்க ஒரு போ முன்ன பின்ன போயிடுச்சுன்னா அப்படியே தப்பாக காட்டி கொடுத்துரும் அதை அவ்வளோ பியூட்டிஃபுல்லாக கொண்டு வந்து ப்ரெசென்ட் பண்ணிங்க ரொம்ப நல்லா இருந்துச்சு கீஸ்ல அவங்களுக்கு நீங்கள் ஸ்பேஸ் கொடுத்துட்டு சட்டிலா ஃப்ளூட்டை வச்சு விளாண்ட்டிங்க நீங்கள் எப்போ ஆரம்பிப்பீங்கன்னு காத்துட்டு இருந்தேன் அழகா பல்லவி முடிச்சு ஃபர்ஸ்ட் இன்ட்ரில் உள்ள ஒரு இது வந்ததுக்கப்புறம் மனசு அப்படியே நிறைஞ்சிருச்சு ஓவராலாக பயங்கர ரிச்சாக இருந்துச்சு ஜூலி இந்த எக்ஸ்பீரியன்ஸ் ஸோ நெக்ஸ்ட் பார்ட் என்னன்னு கேட்டு சொல்லுங்கள் சிஸ்டர் பாட்டே ரொம்ப பாடி கலக்கிட்டீங்க செகண்ட் என்ன சாங் பாட போறீங்க மார்போடு என்னை தேய்ச்சும் மடிமீது தாளாட்டும் தாயான தெய்வம் நீ இயேசுவே இந்த பாடல் பாட போகிறோம் இந்த பாட்டு ஏன் இங்கே பாடலான்னு சூஸ் பண்ணிங்க இந்த பாட்டுடைய ஸ்பெஷல் என்னதுன்னா இந்த பாட்டு வந்து கல்யாணி ராகத்தில் அமைஞ்சிருக்கு கல்யாணி ராகம் என்னாவே அது ஒரு தெய்வீக ராகம் இந்த ராகத்தில் அமைக்கப்பட்ட பாடல்கள் எல்லாமே ரொம்ப நல்லா இருக்கும் துன்பத்தில் இருக்கும்போது கஷ்டத்தில் இருக்கும்போது இந்த பாட்டை கேட்டோம்னா மனசுக்கு ரொம்ப ஆதலாக இருக்கும் அதனால் இந்த பாட்டை நாங்கள் செலக்ட் பண்ணி ராகம்லாம் சொல்லி அழகாக எக்ஸ்பிளைன் பண்ணாங்க சிஸ்டர்ஸ் வாங்க இந்த பாட்டை கேட்கலாம் சிஸ்டர்ஸ் ரொம்ப அழகாக பாடினீங்க ஜெரோம் பாட்டில் ஒரு அழகான விஷயம் சொன்னாங்க ஏசப்பா நம்மளுக்கு எப்படி இருக்காங்க தாயாக இருக்காங்க எப்படின்னா வலுவற்ற நேரங்களில் வாழ்க்கையில் மலை போல துன்ப வரப்ப நேசம் கரம் நீட்டி நம்மளுக்கு அரணாக இருக்காங்க ஜஸ்ட் அவர் குரலை மட்டும் கேட்டால் போதுன்னு அழகா பாட்டு பாடினாங்களே ஆமாம் ஜூலி இந்த இதில் நான் ஒரு முக்கியமான ஒருத்தரை பற்றி சொல்லணும் அது நம்ம தமிழானந்தான் இப்போது ரீசெண்ட் டைம்ஸில் நம்ம அப்படியே எலெக்ட்ரிக்லாம் போட்டுக்கலாம் லூ அது ஓடிக்கிட்டே இருக்கும் ஆனால் ஒரு த்ரீ டூ ஃபோர் மினிட்ஸ் சாங்க்கு ஃபுல் சாங்க்க்கும் அந்த ரிதம் பேட்டர் கொண்டு வரது ரொம்ப பெரிய விஷயம் பியூட்டிஃபுல்லாக கொண்டு வந்தீங்க ஏன்னா ஒரு பீட் முன்னாடி போயிடுச்சுன்னு வச்சுக்கோங்க டிராஃபிக்கில் சடன் பிரேக் அடிச்ச மாதிரி தான் டப்பு டப்பு டப்புன்னு எல்லோரும் அப் ஆகிட்டோம் அதை அழகாக கொண்டு வந்தீங்க நீங்கள் அதே மாதிரி அவரோட ரெண்டு மூணு இடத்துல சேர்ந்துட்டு ஃப்ளூட்டை வச்சுட்டு ஒரு ப்ளே ஒன்று பண்ணீங்க நான் தனிப்பட்ட விதத்தில் ரொம்பவே ரசித்தேன் ஒன்ஸ் அகெயின் ஒரு டீமாக ரொம்ப அழகாக ப்ரெசென்ட் பண்ணிங்க ஜூலி மூணாவது பாடல் நான் ரொம்ப எக்ஸைட்டடாக இருக்கேன் பரமணி புகழ்ந்து பாட அடுத்து என்ன பாட்டு பாட போறீங்க சிஸ்டர் மனதோடு பேசவா இயேசுவே மௌனம் உன் மொழி அல்லவா அப்படின்ற சாங்கை நாங்கள் செலக்ட் பண்ணியிருக்கோம் இந்த சாங்கில் என்ன ஸ்பெஷல் இருக்கு சிஸ்டர் ஆரவாரமான உலகத்தில் கடவுள்கிட்ட மௌனமாக பேசுகிற அந்த வழிதான் சிறந்த வழின்னு நினைச்சோம் அதனால இந்த சாங்கை நாங்கள் சூஸ் பண்ணியிருக்கோம் வாங்க நம்மளும் சிஸ்டர்ஸோடு சேர்ந்து பரமனை புகழ்ந்து இந்த பாடலை பாடுவோம் Peace. ரொம்ப அருமையா பாடி அசத்திட்டீங்க சிஸ்டர்ஸ் வாழ்த்துக்கள் ஜெரோம் சிஸ்டர்ஸ்ல வேற லெவல்ல ஒவ்வொரு பாட்டிலையும் ஒரு பாடம் சொல்லி கொடுத்தர்றாங்க உன் வார்த்தை உறவாகுமே உன் சொல் வாழ்வாகுமேனு பாடி இறைவார்த்தையின் ஒளியில் வாழ்வை அழகாக்குவோன்னு ரொம்ப அழகா பாடினாங்க கரட்லி இந்த பாட்டு அந்த பாட்டு பல்லவி ஆரம்பிக்கிறதுக்கு முன்னாடி நான் அவ்வளோ ரசித்தேன் ஒவ்வொருத்தவங்களும் கலக்குனாங்க ஓப்பனிங்கில் அந்த பேர்ட்ஸோட வாய்ஸோட ஃப்ளூட்டை மேட்ச் பண்ணதாகட்டும் அதுக்கப்புறம் தவையில் தக் அதை அப்படியே ஒரு ஜாலியான ஒரு வைப்பில் இருந்துச்சு அதுக்கப்புறம் சொல்லணுன்னா சிஸ்டர்ஸோட வாய்ஸ் ஒரு இடம் சொல்லியே ஆகணும் மனதோடு பேசவா இயேசுவே மௌனம் உன் மொழியல்லவா ஐயோ ஐ ரீலி லவ் தட் போர்ஷன் சிஸ்டர்ஸ் நான் ஒரு மாதிரி பாடினேன் ஆனால் நீங்கள் அவ்வளோ பியூட்டிஃபுல்லாக இருந்துச்சு ஒரு ஹாஸ் அ சாங் ஆவே நான் ரொம்ப என்ஜாய் பண்ணேன் சொல்லி கடைசி பாட்டு என்னது சிஸ்டர் பரம்பனை புகழ்ந்து மூன்று பாடல்கள் ரொம்ப அழகாக அருமையாக பாடினீங்க கடைசியாக என்ன பாட்டு பாடப்போகிறீங்க கடைசியாக உறவாக வா உணவாக வா உயிரோடு நிறைவாக அப்படின்ற ஒரு பாடலை நாங்கள் வந்து செலக்ட் பண்ணியிருக்குறோம் ஏன் இந்த பாட்டை செலக்ட் பண்ணிங்க சிஸ்டர் நம்ம எல்லாருக்குமே உறவாக இருப்பது வந்து கடவுள் மட்டும்தான் அப்புறம் வந்து பொருட்செல்வங்கள் எவ்வளோ இருந்தாலும் கடவுள் மட்டும்தான் நிலையான செல்வம் அப்படின்னு இந்த பாடல் வரிகள் வந்து ரொம்ப அழகாக சொல்லியிருக்கு அதனால் இந்த பாடலை நாங்கள் செலக்ட் பண்ணியிருக்கோம் நிலையான உறவான இயேசுவை புகழ்ந்து பாடுறாங்க வாங்க கேட்கலாம் ईदीडम् पासवन् கடைசி பாட்டு வேற லெவலுக்கு பாடி கலக்கிட்டீங்க ஜெரோம் எனக்கு ஒரு இறைவார்த்தை ஞாபகம் வருது யோவான் பதினேழு இறைவார்த்தை மூன்று உண்மையான ஒரே கடவுளாகிய உண்மையும் நீர் அனுப்பிய இயேசு கிறிஸ்துவையும் அறிவதே நிலைவாழ்வு இந்த உலகத்தில் செல்வங்களும் இன்பங்களும் எல்லாமே நிலையற்றது தான் நீங்கள் தான் எங்களுக்கு வந்து நிலையானது அதனால் உறவாக உணவாக துணையாக வானு ரொம்ப அழகா இனிமையான குரல்ல பாடி அசத்திட்டாங்க மீண்டும் ஒருமுறை உங்கள் அனைவருக்கும் வாழ்த்துக்கள் இன்றைக்கி நம்ம நிகழ்ச்சிக்கு வந்து இளம் பணியாய் இசை பொழிந்து அருமையான பாடல்களை பாடி அசைத்திய கோவை மறை மாவட்டம் பிரசன்டேஷன் கான்வென்ட் சிஸ்டர்ஸ் உங்கள் ஒவ்வொருவருக்கும் அன்பு நேயர்களை உங்கள் சார்பாகவும் மாதா தொலைக்காட்சி மற்றும் கோவை ஜீவஜோதி கலை தொடர்பகம் சார்பாக நன்றிகளும் வாழ்த்துக்களும் பாராட்டுக்களும் வயலின் தபலா அப்புறம் கீஸ்னு மியூசிக்லி பயங்கர ரிச்சாக இன்னைக்கு எபிசோடு இருந்துச்சு இதே மாதிரி நிறைய செட் ஆஃப் சாங்ஸோட அடுத்த எபிசோட்ல உங்களை சந்திக்கிறோம் அதுவரை உங்கள்கிட்ட இருந்து விடைபெறுது நான் ஜெரோம் நான் ஜூலி நன்றி வணக்கம்